Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு princess cut blouse எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். பிரின்சஸ் கட்லேயே வந்து ரெண்டு விதமாக இருக்கும், ஃப்ரண்ட் ஓப்பன், பேக் ஓப்பன்னு. ஃப்ரண்ட் ஓப்பன் அப்படின்னா நம்ம எப்போதும் நார்மல் ப்ளவுஸுக்கு தைக்கிற மாதிரியே தைச்சிட்டு ஃப்ரண்ட்டில் ஓப்பன் பண்ண வைக்கிறது. இல்லை அப்படின்னா பேக்கில் வந்து கொக்கி வந்து பேக்கில் வச்சு போடுறது. ஸோ இதில் வந்து இதுதான் ப்ளவுஸு, இது வந்து சாரீ. நமக்கு ரெட் கலர் ப்ளவுஸுன்றதுனால ரெட் கலரில் லைனிங் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்போதுமே லைனிங் கிளாத்தை வந்து ஒன்ஸ் அலசிட்டு அதை வந்து அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது தைச்சது போட்டதுக்கப்புறம் சுருங்காது. இல்லைன்னா சுருக்கம் கொடுத்துட்டு மெயின் கிளாத் வந்து பெருசாக இருக்கும், லைனிங் கிளாத் வந்து சின்னமாயிடும். ஸோ அதனால் எப்போதுமே வந்து ஃபஸ்ட்டு துவைச்சி அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கிளாத்தை அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம எப்போதும் நம்ம நார்மலாக ஃபோல்ட் பண்ணுற மாதிரி தான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணியிருக்கேன். அதாவது க்ளோஸ்டு இப்போ மடித்து போட்டது வந்து என் பக்கம் இருக்குது, ஓப்பன் பண்ணது வந்து ஆப்போசிட் சைடு வச்சுருக்கேன். இவங்க பேக் ஓப்பன் சொல்லி கேட்டிருக்கிறதுனால பின்னாடி பக்கம் வந்து ஓப்பன் இருக்க போது நான் அதனால் ஓப்பன் சைடு வந்து என் பக்கம் வச்சு போட்டுக்கிறேன். இப்போ நார்மலாக எப்போதும் பேக் கட் பண்ணுற மாதிரி தான். இதில் என்ன ஒரு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த திருப்பி கிளாத்தை போட்டிருக்கேன். ஓப்பன் சைடு வந்து என் பக்கம் இருக்குது, க்ளோஸ்டு சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்குது. ஸோ இது மட்டும்தான் இதில் செய்ய போகிறேன். இப்போ கீழே வந்து நார்மலாக எப்போதும் நம்ம ஹாஃப் இன்ச் தையலுக்காக விடுவோம் இல்லையா, சாரி கீழே வந்து மார்ஜின் நம்ம கிளாத் அன்ஈவனாக இருக்கிறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்டர் இருக்கும்ல, அந்த ஓப்பனாக இருக்கிறதுல பார்டர் வந்து எப்படி இருக்கும்னா அந்த ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும். ஸோ அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் வந்து நான் மார்க்கிங் வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா அந்த பார்டரை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா வந்து கொக்கி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் எடுத்திருக்கேன். நம்ம எப்போதுமே வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொக்கி தைக்க அரை இன்ச்சு விடுவோம். நான் ஃபஸ்ட்டே வந்து இப்போ மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நார்மல் ப்ளவுஸில் மார்க் பண்ணுற மாதிரி தான். நம்ம நார்மல் ப்ளவுஸில் ஃப்ரண்ட் சைடுக்கு எப்படி ஹாஃப் இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணுவோமோ அந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக விடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு இன்ச்சுனாலும் ஓகே, 1.5 இன்ச்சில் நீங்கள் தையலுக்கு விடுறதுனாலும் ஓகே தான். இப்போ நான் ஒரு இன்ச்சு தான் வச்சுருக்கேன். ஸோ ஒரு இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட பேக் ஹைட். பேக் ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 13 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக எடுத்து 13.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். 13.5 இன்ச்சில் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங் சொன்னோம் இல்லையா, அதையும் சேர்த்தே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ 13.5 இன்ச்சில் ரெண்டு இடத்துல வச்சுட்டு ரெண்டு மார்க்கிங்கையும் வச்சு ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து நான் வந்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து எங்கேருந்து எடுக்கணும்னா அந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல அதுலேருந்து எடுத்துடாதீங்க, அதுக்கு அடுத்து இருக்குது இல்லையா அதுலேருந்து எடுங்க. ஸோ 3 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுருக்கேன்.
3 இன்ச்சு கழுத்து அகலம். நெக்ஸ்ட்டு வந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக, நம்ம எப்போதுமே கழுத்து தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு விடுவோம் இல்லையா, அது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர், அந்த 1/4 இன்ச்சு வந்து தையலுக்காக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸில் எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான். ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயினிங்காக மொத்தமாக எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து 3 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணல, 3.25 இன்ச்சில் தான் மார்க் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நான் வந்து பேப்பர் கேன்வாஸ் கொடுத்து அடித்து திருப்ப போகிறேன். ஸோ அதுக்காக நான் 3.25 இன்ச்சில் அடித்து திருப்புறோம் அப்படின்னா நம்ம வந்து ரெடி அளவில் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் 3.25 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பேக் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 8 இன்ச்சு எடுத்துக்கிறேன். நான் ஷோல்டர்லேருந்து தான் எல்லாமே எடுத்திருக்கேன். ஷோல்டர் ஜாயினிங்க்கும் சேர்த்து தான் 8 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 8 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து 2 ப்ளஸ் அரை 2.5 இன்ச்சில் மார்க்கிங் வச்சு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆம்கோல் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஷோல்டர் ஜாயினிங்கோடு சேர்த்து 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ ஷோல்டர் ஜாயினிங்கோடு சேர்த்து 5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அதை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் வந்து 36 இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு இருக்குது. ஸோ இதை 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9 இன்ச்சு. ஸோ 9 இன்ச்சு வந்து அந்த ஃபஸ்ட்டுலேருந்து எடுக்கணும். அந்த ஹாஃப் இன்ச் தையலுக்காக விட்டுருக்கிறதுல எடுத்துடாதீங்க. உள்ளார தள்ளி இருக்கு இல்லையா, அதுலேருந்து 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கோங்க. அதே அளவுல கீழேயும் மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக்கு வந்து நான் ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதையே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரவுண்ட் நெக்லையும் வந்து பேக் நெக்கை வந்து லைட்டாக ரொம்ப பா ஷேப்லேயும் இல்லாமல் ரவுண்ட் நெக்கும் இல்லாமல் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நான் வந்து பேக் நெக் ட்ரா பண்ண போகிறேன். ஸோ இப்போ 9 இன்ச்சை கீழேயும் வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேக் நெக்குக்காக நான் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் எடுத்திருக்கேன். ஃப்ரெஞ்ச் கர்வில் லைட்டாக ஒரு கர்வ் மட்டும் கொடுக்குறேன். சிடி வச்சோம் அப்படின்னா ரொம்ப கர்வாக வரும். நான் அதனால் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி லைட்டாக பெண்டு கொடுத்து அது ஒரு பா ஷேப்பும் இல்லாமல் அந்த மாதிரி ரவுண்ட் நெக் வர மாதிரி இருக்கிறது, அது நல்லாயிருக்கும். அதுக்காக நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு வந்து சிடி வச்சு ரவுண்ட் போட்டுக்கலாம். இவங்களோட ஆம்கோல் ரவுண்ட் வந்து 7.5 இன்ச்சு. ஸோ இது வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச் கரெக்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுக்கும்போது அந்த பார்டர் இருக்கு இல்லையா, அந்த ஓப்பன் சைடில் வச்சுருக்கோம்ல கரை பக்கம், அந்த கரையையும் சேர்த்து கட் பண்ணி எடுத்துருங்க.
ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம எப்படி நார்மல் ப்ளவுஸ்லையும் பேக் பார்ட் கட் பண்ணிவிட்டு அதை ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துக்குவோமோ அதே மாதிரி தான் செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு நாச் போட்டு எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டு பீஸாக இருக்குது பேக் பார்ட்டு, அதனால் ஃப்ரண்ட்டு பேக்கு இன்ட்டு போட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை அப்படியே எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு அந்த கிளாத் இருக்கு இல்லையா, அதில் ஃபோல்டட் பக்கத்தை நம்ம பக்கம் எடுத்துக்கிறோம். இப்போ ஃபோல்டட் எஜ் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இருக்கிற மாதிரியே வச்சுட்டு அந்த ஃபோல்டட் சைடில் இந்த கிளாத்தை நம்ம போட போகிறோம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மார்க்கிங்ஸ் எல்லாம் மறைஞ்சு போயிடும். இப்போ இப்படி போட முடியாது. இப்படி திருப்பி போடும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மார்க்கிங்ஸ் என்னென்ன பண்ணியிருக்கோன்றது மறைஞ்சு போயிடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா திருப்பி அப்படியே நம்ம எப்படி கட் பண்ணமோ அந்த பொசிஷன்லேயே போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி பொசிஷன்லேயே போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த சைடில் இந்த பக்கமாக வந்து நான் போட போகிறேன். இப்படி போட்டிங்க அப்படின்னா கிளாத் கரெக்டாக இருக்கும். அந்த அரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதில் மார்க் அந்த இதை வந்து தள்ளி உள்ளார வச்சுருங்க. ஏன்னா அது கொக்கி தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம், அது நமக்கு தேவை கிடையாது. அந்த அரை இன்ச்சை மட்டும் நீங்கள் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோல்டட் எட்ஜ் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு இப்போது நம்ம எப்போதும் போல் ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், அந்த மேலே ட்ரேஸ் பண்ணுவோம் இல்லையா, அது என்னென்ன அளவில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையுமே அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஷோல்டர் சைடு எல்லாமே ட்ரேஸ் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். கீழே நம்ம வந்து 1 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கோம், அந்த 1 இன்ச்சு அளவையும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து தான் நான் எடுக்கிறேன். இது நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸுக்கு அதை தையலுக்கு விட்ட அளவை எடுக்க மாட்டோம். ஆனால் நான் இதில் வந்து அந்த தையலுக்கு விட்ட அளவையும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுலேயும் அப்படியே கீழே வந்து லைட்டாக மடித்து தான் தைக்க போகிறோம், அதனால் அதையும் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த இதில் என்னென்ன மார்க்கிங் வச்சுருக்கோம், பேக் சைடில் என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையுமே மார்க் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்னென்ன அலவன்ஸ் விடணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கீழே வந்து நம்ம தையலுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, மடித்து தைக்கிறதுக்காக, அதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம தைக்கும்போது அது வந்து யூஸ் ஆகும். தைக்கிறப்ப வந்து அந்த 1 இன்ச்சில் தான் நம்ம தைக்கணும், அதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் ரெடி அளவு. ஸோ அதனால் அந்த 1 இன்ச்சை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்ட் இருக்கு இல்லையா, ஆம்கோல் சைடில் ஆம்கோல் ரவுண்டில் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு கீழே வந்து இடுப்பு சுற்றளவு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். ஸோ இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த பிரின்சஸ் கட்டில் ஒரு வளைவு கொடுத்து கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அதில் வந்து தைக்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு வேளை நம்ம யூஸ் பண்ணிட்டா தான், இது வந்து தேவையில்லை அப்படின்னு நம்ம கட் பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது ஏற்ற இறக்கம் வந்துச்சு அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் வந்து மேலே ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிருக்கோம்ல, அதில் 1 இன்ச்சும் கீழே இடுப்பு சுற்றளவில் 2 இன்ச்சும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த 2 இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எல் ஷேப்பு போடுவோம்ல, ஆம்கோல் ரவுண்டுக்கு உள் வளைவு வரைகிறதுக்காக எல் ஷேப்பு போட்டு உள் வளைவு வரைஞ்சிக்கலாம். நம்ம நார்மல் ப்ளவுஸில் உள் வளைவு வரைகிறது மாதிரி தான் அந்த எல் ஷேப்புக்கு உள்ளறையே வந்து லைட்டாக பெண்டு கொடுத்து அந்த உள் வளைவை வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் மேலே எவ்வளோ இருக்கோ அதையே வந்து கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயினிங்காக நம்ம வந்து மேலே அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷோல்டர் ஜாயினிங் அரை இன்ச்சு அதையும் சேர்த்து கழுத்து உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு. ஸோ அந்த கழுத்து உயரத்தை 6 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 5.5 ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங் சேர்த்து 6 இன்ச்சில். ஸோ 6 இன்ச்சில் வச்சுட்டு லைன் போட்டு எல் ஷேப்பில் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃப்ரண்ட்டில் நெக்கு வந்து you neck இல்லாமல் லைட்டாக கீழே வளைஞ்ச மாதிரி கேட்டாங்க. ஸோ அதுக்காக நான் இது கேன்வாஸ் பேப்பர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ உங்களுக்காக வரைஞ்சி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி லைட்டாக பெண்டு கொடுத்து கீழே வந்து ஒரு we shape வர்ற மாதிரி வச்சு வரைய சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நெக்கு வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பஸ்ட்டு பாயிண்ட்டு, அந்த சென்டர் டாட்டுக்கு பஸ்ட்டு பாயிண்ட் வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 9.5 இன்ச்சு இருந்துச்சு. ப்ளஸ் அரை இன்ச்சு மேலே ஷோல்டர் ஜாயினிங்க்கு சேர்த்து 10 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து சென்டர்லேருந்து 4 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டு பஸ்ட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து 8 இன்ச்சு வரணும். ஸோ அதனால தான் 4 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேருந்து கீழேயும் 4 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து ரொம்ப பெரிய சைஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். மேக்ஸிமம் 4, 4.5 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட் வந்து 1.75 இன்ச்சில் ஒரு டாட் வச்சுருக்கேன். ஒரு நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு வரைவோம்ல, அதுதான். அந்த வந்து 1.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். மேலே வந்து 2 இன்ச்சில் ஒரு லைன் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த லைன்லேருந்து தான் வந்து நான் லைட்டாக பெண்டு கொடுத்து வளைவு வரைய போகிறேன். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை நீங்கள் கையிலே வரையலாம் இருந்தால் கூட வரையலாம். அதாவது இப்போ நான் வரைகிற மாதிரி லைட்டாக அந்த இடத்துல வந்து ஒரு கர்வ் மாதிரி வந்து வளையணும். ஸோ இந்த மாதிரி வளைச்சி கொடுத்து வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேலே வரைகிறதுக்கு நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வரையும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு வரைஞ்சிங்க அப்படின்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இதையே அப்படியே அங்கே கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுடலாம்.
ஸோ இதை ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே லைட்டாக பெண்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சாலும் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரைஞ்சிட்டு ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கியும் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து அந்த டாட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த இது மாதிரி தான். ஸோ ஒரு 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணி அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து கரெக்டாக பிரின்சஸ் கட்டுக்கு வந்து நம்ம கர்வ் வரைஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஸோ கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லா கிளாத் அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, 1 இன்ச்சு 2 இன்ச்சு மேலே 1 இன்ச்சு கீழே ஒரு 2 இன்ச்சுன்னு அது எல்லாத்தையுமே சேர்த்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ சென்டரில் கட் பண்ணும்போது மட்டும் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். இப்போ பேலன்ஸ் மேலே இருக்கிறது எல்லாமே நார்மல் ப்ளவுஸில் கட் பண்ணுற மாதிரி தான். சென்டர் கட் பண்ணும்போது மட்டும் அந்த கர்வ் கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வர்ற மாதிரி கர்வ் கட் பண்ணுங்கள். அப்படி கட் பண்ணிங்கன்னா தான் அந்த கரெக்டாக இருக்கும் பிரின்சஸ் கட்டு. ஸோ இப்போ இந்த டேரெக்டாக ஒரு லைன் இருக்குல்ல, இந்த லைனை மட்டும் லைட்டாக பெண்டு கொடுத்து அது அந்த சர்க்கிள் மாதிரியே வர மாதிரி கர்வ் மாதிரி வர்ற மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரின்சஸ் கட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி தைச்சு பாருங்கள். அந்த 1/4 இன்ச்சு இருந்துச்சு இல்லையா, அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டிச்சிங் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.